தமிழகத்தில் ஒரு நிரந்தர DGP இல்லை. நிரந்தரமாக இருந்த DGP ஓய்வு பெறுவதற்கு முன்பு தமிழக அரசு செய்ய வேண்டிய கடமையில் தவறி இருக்கிறார்கள் என்பதை எடுத்து வைத்து 2 முறை உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நான் தொடர நிர்பந்திக்கப்பட்டேன். அந்த நிர்பந்தம் அரசை நிர்பந்தப்படுத்துவதற்காக மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய பிரஜைகளுடைய மாண்பை காப்பாற்றுவதற்காக எடுக்கப்பட்ட முயற்சி. இரண்டாவது முறை நான் எடுத்த அவமதிப்பு வழக்கு இன்று உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி பெஞ்சில் வந்தது. தமிழக அரசிற்கு UPSC கொடுத்திருந்த பரிந்துரைகளில் 10 ஆண்டுகள் ஒரே துறையில் பணியாற்றியவர் என்ற அந்த விதிக்கு விளக்கம் தேவை என்று தமிழக அரசு விளக்கம் கேட்டிருந்தது. அதேபோல் UPSC பேனலில் அமருவதற்கு ஆக்டிங் DGP இருக்கக்கூடியவர் அந்த கூட்டத்தில் இடம்பெற முடியவில்லை. ஆகவே அவருக்கு பதிலாக UPSC பேனலில் இன்னொரு மூத்த அதிகாரி அமருவதற்கு ஒப்புதல் வேண்டும் என்ற இந்த 2 விஷயங்களை உச்சநீதிமன்றத்தில் வைத்தது. உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் அமிகஸ் இந்த வழக்கில் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சீனியர் அட்வொகேட் ராஜு ராமச்சந்திரன் எடுத்து வைத்து, ஆம், தமிழக அரசிற்கு இப்போ இருக்கக்கூடிய DGP UPSC empanelment கமிட்டியில் இருக்க தேவையில்லை, அவருக்கு பதிலாக chief secretary plus and additional senior IAS officer இருக்கலாம் என்பதை ஒற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய பேனல் 10 ஆண்டுகள் அனுபவம் உள்ள பேனலில் வந்து அவர்கள் எங்கே பணியாற்றியிருந்தாலும் சரி, தமிழகத்திலிருந்து பணியாற்றினாலும் சரி, அவர்கள் CBIயில் பணியாற்றினாலும் சரி, அவர் மேல்நாட்டிற்கு சென்று பணியாற்றினாலும் சரி, அவர்களுடைய அந்த 10 ஆண்டுகள் அனுபவம் உள்ளவர்களை நீங்கள் ஒரு வாரத்திற்குள் UPSCக்கு அனுப்ப வேண்டும் என்று கட்டளையிட்டது. UPSC 2 வாரத்தில் அவர்களுடைய 3 பரிந்துரைகளை அவர்களுடைய குழுவை கூட்டி அந்த குழுவில் சீஃப் செக்ரட்டரியும் அவருடன் சேர்ந்து DGPக்கு பதில் ஆக்டிங் DGPக்கு பதிலாக இன்னொரு மூத்த IAS அதிகாரியும் இடம்பெற்று அந்த 3 பெயர்கள் வந்தவுடன் தமிழக அரசு உடனடியாக DGPயை தேர்வு செய்ய வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறது. இந்த ஆணையை தமிழக அரசு மதிக்க வேண்டும் என்று மக்கள் சார்பாக, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகள் சார்பாக, மௌனம் சாதிக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்திருக்கக்கூடியவர்கள் சார்பாக, பணியில் இருக்கக்கூடிய மூத்த IAS IPS அதிகாரிகள் இது பற்றி கவலைப்படுகின்றவர்கள் சார்பாக ஒரு பொதுநலன் கருதி நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.